ஒரு நடிகைக்கான அடிப்படை தகுதியே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிறது தான். இதுதான் இந்த காலங்காலமாக நடக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இவங்க பேசுனாங்க அப்படின்னா இவங்களுடைய திரையுலக வாழ்க்கையே இருண்டு போயிடும். பல பேர் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட நிறைய கதைகளை சொல்லியிருக்காங்க. இந்த நடிகர் இப்படி பண்ணாரு, அந்த நடிகர் இப்படி பண்ணாரு, இந்த இயக்குனர் அப்படி பண்ணாருன்னு அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டே என்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா, அதாவது வாய்ப்பு கொடுக்கிற இடத்தில் இருப்பவர்கள் மட்டும் இல்லை, அந்த வாய்ப்புக்கு அருகில் அழைத்து செல்பவர்களும் கூட அட்ஜஸ்ட் பண்ணாதான் உன்னை கூட்டிட்டு போவேன் அப்படிங்கிற லெவலுக்கு தான் இங்கே சினிமா இருக்கு. அது திரையுலக ஆண்கள் பேசுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா நம்மை விட ஒரு அடிமுட்டாள் உலகத்துல வேற யாருமே கிடையாது. இங்க பார்ப்பீங்க, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர், இவர் ஒரு முற்போக்கான இயக்குனர், இவர் ஒரு பெரிய நடிகர், எல்லாமே வெளி வேஷம்தான். அப்ப நடிகர் சங்கமே தன்னுடைய கடமையை தட்டி கழிச்சிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். உடனே என்ன பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் நடக்குதா, நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு உளவியல் கவுன்சிலிங் கொடுக்குறோம் அப்படி இப்படிலாம் அறிவிப்பாங்க. எத்தனை தடவை கொடுத்துருக்காங்க.
சீரியல் ஆக்டர் வந்து ஒரு மிகப்பெரிய அபியூஸ்க்கு வந்து உள்ளாகி இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அந்த கேஸ்ட் கவுச்சிங் அப்படின்றது வெவ்வேறு வகையில் வந்து ஒரு தாக்குதல் வந்து நடந்துட்டு இருக்கு பெண்கள் மீது. இந்த கலாச்சாரம் எப்போ சார் ஆரம்பிச்சது?
அதாவது நீங்கள் குறிப்பிடுற அந்த சின்னத்திரை நடிகை குறித்த அந்த ஆபாச வீடியோ வந்து நான் பார்க்கல, அதனால் அது குறித்து கருத்து சொல்ல முடியாது. அதே நேரம் இன்றைக்கு பார்க்க இன்றைக்கு உள்ள அந்த ஏஐ உலகத்தில் நான் பார்க்குற எல்லாத்தையுமே நிஜம்னு நம்பிடவும் முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக அந்த நிஜத்தை விட தத்ரூபமாக ஒரு விஷயத்தை வந்து உருவாக்க முடியும். அதனால் அந்த வீடியோ உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தோம்னா, இங்கு திரையுலகில் அந்த casting couch அந்த விஷயம், அதாவது பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது அல்லது தங்களுடைய இச்சைக்கு பயன்படுத்துகிற வழக்கங்கிறது காலம் காலமாக இருக்குது. அது வந்து உண்மை. என்னன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதனுடைய பெயர் வேறாக இருந்ததை தவிர இந்த விஷயங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு இந்த casting couch அப்படிங்கிறது மிக சமீப காலமாக புழக்கத்தில் உள்ள ஒரு வார்த்தை தான். இதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நடிகையை ஒரு படத்தில் கமிட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இவ்வளோ ரூபா சம்பளம், உங்களுக்கு உங்களுடைய டேட் வந்து இவ்வளோ வேணும், என்ன உங்களுக்கு இவ்வளோ ரூபா அட்வான்ஸ் தர்றோம், படத்தோட கதை இது, உங்கள் கேரக்டர் இது, இந்த மாதிரி விவரங்கள்லாம் சொல்லும் போதே, அதாவது அந்த நடிகையை படத்தில் கமிட் பண்ணும் போதே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகேவா அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்புறது வந்து இங்கே திரையுலகில் காலங்காலமாக நடக்கிற விஷயந்தான். இந்த நடிகை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கலைன்னு வச்சுங்களேன், இவர் வந்து எல்லா வகையிலையுமே அந்த இவங்களுடைய நிபந்தனைகளுக்கு சரியாக பொருந்திருப்பார். உதாரணத்துக்கு இந்த கேரக்டருக்கு இவர் பொருந்திருப்பார், இவங்க எதிர்பார்த்த சம்பளத்துக்கு பொருந்திருப்பார், இவங்க கொடுக்குற அட்வான்ஸை வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருப்பார், இவங்க போடுற மற்ற கண்டிஷன்களெல்லாம், அவங்களுக்கு தனி கார் கிடையாது, என்ன ஃப்ளைட்டு கிடையாது, ட்ரெயினில் தான் கூட்டிகிட்டு போவோம்.
ம், கேரவன் தனியாக கிடையாது.
ஸோ இந்த க நிபந்தனை எல்லாத்துக்கும் அவங்க ஓகே சொல்லியிருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. ஆனால் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை மட்டும் முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த நடிகையை அந்த படத்தில் வந்து கமிட் பண்ண மாட்டாங்க. இதுதான் சினிமாவில் நடக்கிற விஷயம். அதோட அர்த்தம் என்னன்னா, ஒரு நடிகைக்கான அடிப்படை தகுதியே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிறது தான். இதுதான் இந்த காலங்காலமாக நடக்குது. ஆனால் இங்கே என்ன ஒரு துரதிர்ஷ்டம் அப்படின்னா, இது குறித்து எந்த நடிகையுமே வெளிப்படையாக பேசுவதில்லை. அதுதான் என்ன காரணம் அப்படின்னா, இவங்க பேசுனாங்க அப்படின்னா இவங்களுடைய திரையுலக வாழ்க்கையே இருண்டு போயிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நடிகர் எங்கிட்ட பாலியல் ரீதியாக எங்கிட்ட இப்படி அப்ரோச் பண்ணார் அப்படின்னு ஒரு நடிகர் குறித்து ஒரு நடிகை வெளிப்படையாக பேசுவதா வச்சுக்குவோம். அப்போ மற்ற எந்த நடிகருமே அந்த நடிகைக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
ஒரு முத்திரை குத்திடுவாங்க.
என்ன அர்த்தம்?
ம் ம்
இந்த பொண்ணுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய இச்சைக்கு வந்து இவங்க பயன்பட மாட்டாங்க. ஏன்னா இதில் விருப்பம் இல்லைங்கிறது அவங்க ஏற்கனவே காட்டிட்டாங்க. அதையும் மீறி நம்ம ஏதாவது சேட்டை பண்ணோம்னா அவரை பற்றி சொன்ன மாதிரி நம்மளையும் சொல்லிடுவாங்க. அப்போ எதுக்கு இந்த நடிகை, இவங்க நமக்கு வேணாம் அப்படிங்கிற முடிவை கதாநாயகனும் எடுத்துருவார், தயாரிப்பாளரும் எடுப்பாங்க, இயக்குனரும் எடுத்துருவார். இதுதான் உண்மை. இது வந்து நடிகைங்களுக்கும் தெரியும். ஆக இப்படி ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்தோம்னா நம்மளுடைய ஃபியூச்சர் போயிடும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பேற்பட்ட துன்புறுத்தல் நடந்தாலும் அது குறித்து வெளியில சொல்ல மாட்டாங்க. என்ன இதுதான் நடக்குது. அதே நேரம் தனிப்பட்ட முறையில் வெளியில சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஒரு மீடியாவில் வந்து நிச்சயமாக அவங்க சொல்ல மாட்டாங்க. இது வந்து இங்க இருக்கிற திரையுலக ஆண்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வசதி.
ம் அட்வான்டேஜ்.
நம்ம என்ன ப அட்வான்டேஜ் என்ன சொன்னாலும் இவங்க வெளில சொல்ல மாட்டாங்க அப்படின்னு இவங்களுடைய அந்த சேட்டை வந்து தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், நான் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி அஞ்சுலேருந்து நான் இங்கே திரையுலக சினிமா பத்திரிகையாளராக இருக்கேன். பல நடிகைகளோட மிக மிக நெருக்கமான நட்பு உண்டு. பல பேர் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட நிறைய கதைகளை சொல்லியிருக்காங்க. இந்த நடிகர் இப்படி பண்ணாரு, அந்த நடிகர் இப்படி பண்ணாரு, இந்த இயக்குனர் அப்படி பண்ணாருன்னு அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டே என்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா, இது போல் பல நடிகைகள் என்னிடம் சொன்ன விஷயங்கள் எல்லாம் தொகுத்து நான் வந்து ஒரு பத்திரிகையில் வந்து செல்லுலாய்டு தேவதைகள்னு ஒரு தொடரே எழுதினேன். அந்த தொடரில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ஓகே, அவ்வளோ கதைகள் இருக்கு.
நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, நிலா அப்படிங்கிற ஒரு நடிகைக்கு விஷயங்கள்லாம் நடந்த மாதிரி ஒரு கற்பனை பேரை வச்சுட்டு நான் எழுதியிருப்பேன். ஆனால் அதில் இருக்கிற ஒவ்வொரு சம்பவங்களுமே ஒவ்வொரு நடிகைக்கு நேர்ந்த துயரங்கள் தான். அதை வந்து ஒரு நடிகைக்கே நடந்ததாக நான் அதை எழுதியிருப்பேன். அது பின்னால் அதே செல்லுலாய்டு தேவதைகள்ங்கிற பேரில் ஒரு புத்தகமாக வெளியிட்டு பல பதிப்புகள் வித்துருக்கு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பெண்களுக்கு நடத்துகிற இந்த பாலியல் கொடுமைங்கிறது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அது மெல்ல மெல்ல வெளிவர ஆரம்பிச்சிருக்கு.
சார், இது வந்து புதுசா ஃபீல்டுக்குள்ள வரணும், இல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி வரணும் அப்படின்ற அது மாதிரி பெண்களை டார்கெட் பண்ணுவாங்களா, இல்ல ஸ்டாரா இருக்கக்கூடியவங்களுக்கே ஏதோ ஒரு மாதிரி இது மாதிரி அபியூஸ் வர வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது தமிழ் சினிமான்னு இல்லை, இந்திய சினிமாவிலே உள்ள விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா மட்டத்திலும் உள்ள நடிகைகளுக்கே இந்த பிரச்சனை இருக்கு. அதுதான் ஆமாம், அதில் எந்த மாற்றமே இல்லை.
ஸ்டாரா இருந்தாலுமே.
என்னன்னா, இந்த வளரும் நடிகைகளுக்கும் அறிமுக நடிகைகளுக்கும் அடிப்படையான விஷயமாவே இதுதான் இருக்கும். ஒரு ஒரு கம்பெனியில் நமக்கு வந்து வாய்ப்பு தேவை அப்படின்னா இதுக்கு ஓகேனா தான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கே நகர முடியும். ஒரு சம்பவத்தை கூட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு தெரிந்த ஒரு அறிமுக நடிகை இங்கே இருக்கிற ஒரு சினிமாவில் இருக்கிற ஒரு நபர் பற்றி என்கிட்ட சொல்கிறாங்க, சார் ஒரு முன்னணி நடிகர், ஒரு முன்னணி இயக்குனருடைய பேரை சொல்லி அந்த இயக்குனர் படத்தில் நடிக்கணுங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய லட்சியம். நான் வந்து ஒரு சோர்ஸில் இயக்குனருக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கிற ஒருத்தரை வந்து நான் போய் அப்ரோச் பண்ணேன். இந்த மாதிரி அவரை வந்து உங்களுக்கு பழக்கம் தானே, நீங்கள் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன்.
ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க.
அதுக்கு வந்து அந்த நபர் என்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, அந்த டைரக்டருடைய ஆஃபீஸ்க்கு வரைக்கும் நான் உன்னை கூட்டிகிட்டு போயிடுறேன், கொண்டு போய் உனக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அந்த டைரக்டர் உன்னை செலக்ட் பண்ணுறாரா இல்லையாங்கிறது வேற விஷயம், அது வந்து உன்னுடைய திறமை சார்ந்த விஷயம்.
திறமை.
ஆனால் உன்னை அங்கே நான் கொண்டு போய் இன்ட்ரோ கொடுக்கறதுக்கே நீ வந்து எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இவங்க வந்து பெரிய அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இப்போ என்கிட்ட சொன்னாங்க, சார் இந்த கேரக்டர் பற்றி திரையுலகில் வந்து இப்படி ஒரு இமேஜ் இருக்குது, ஆனால் இவர் என்கிட்ட என்ன கேட்டார் தெரியுமா அப்படின்ட்டு அந்த விஷயத்த என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், என்னம்மா இப்படி மேலே சொல்கிறீங்களே, இப்படிலாம் அவர் கேட்டிருக்க மாட்டாரே அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் சாட்டை என்கிட்ட காட்டுறாங்க. என்ன நேற்று நான் சொன்னனே அதுக்கு ஓகேவான்னு அவர் வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த டிமாண்டை வந்து அவர் வாயில சொல்லிட்டாரு. அடுத்த நாள் வந்து ரிமைண்டர் பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்டில் இருக்குது, இந்த பாருங்க அப்படின்னு காட்டுறாங்க. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது அந்த வாய்ப்பு கொடுக்கிற இடத்தில் இருப்பவர்கள் மட்டும் இல்லை, அந்த வாய்ப்புக்கு அருகில் அழைத்து செல்பவர்களும் கூட அட்ஜஸ்ட் பண்ணாதான் உன்னை கூட்டிகிட்டு போவேன் அப்படிங்கிற லெவலுக்கு தான் இங்கே சினிமா இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல் வளர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப யார் வேணாலும் அப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட முடியாது. அதே நேரம் அந்த நடிகையினுடைய ஸ்தானத்தை விட அடுத்த ஸ்தானத்துக்கு அவரை கொண்டு செல்கிற ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும் பட்சம் அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு செக் வைப்பாங்க. புரியுதா இல்லையா? ஒரு நடிகை இருக்காங்க, ஒரு பத்து லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது, அந்த படத்தில் நடித்தா இவங்க சம்பளம் ஒரு கோடியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த படத்தை எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கும் போது அங்கே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் அவங்களுக்கு நிபந்தனையாக விதிக்கப்படும்.
ஒரு முன்னாடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வைக்கப்படுது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படின்னா நீங்க இதுக்கு ஒத்துக்கணும் அப்படின்ற அந்த டிமாண்ட் வைக்கப்படுது.
ஆமாம் ஆமாம். இதில் என்ன பெரிய துயரம் அப்படின்னா, பல பேர் வந்து இது போன்ற கண்டிஷன்களுக்கு உடன்படுறாங்க. அந்த யதார்த்தத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்ன எல்லாருமே எதிர்த்து நிற்கிறது இல்லை. இது வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு. என்ன இந்த பாலியல் சுரண்டலுக்கு நான் உடன்பட மாட்டேன் அப்படின்னு இங்கே இருக்கிற எல்லா பெண்களும் ஃபைட் பண்ணுறது இல்லை. பல பேர் என்னன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், அப்போ இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்குவோங்கிற மனநிலை கொண்டவர்களாகவும் இருக்காங்க. அந்த யதார்த்தத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஸோ இப்போ இதுக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக குரல் கொடுக்க வேண்டியது பெண்கள் மட்டும் இல்லை, அதே துறையில் இருக்கக்கூடிய ஆண்களும் இதை செய்யணும். ஆனால் ஆண்களால் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றப்ப யாரோ ஒரு சிலர் கூட இதை பற்றி வெளியே பேசணும் அப்படின்ற இடத்துக்கு ஏங்க சார் வர மாட்டாங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா இங்கு நடக்கிற பாலியல் சுரண்டல் குறித்து நிச்சயமாக ஆண்கள் எல்லாம் பேசணும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அது திரையுலக ஆண்கள் பேசுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா நம்மை விட ஒரு அடிமுட்டாள் உலகத்தில் வேற யாருமே கிடையாது. ஏன்னா இங்கே பார்ப்பீங்க, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர், இவர் ஒரு முற்போக்கான இயக்குனர், இவர் ஒரு பெரிய நடிகர், இவர் ஒரு முற்போக்கான நடிகர் அப்படின்லாம் நம்ம பார்ப்போம். அது எல்லாமே வெளி வேஷம்தான். நீங்கள் ரொம்ப நெருங்கி பார்த்தீங்கன்னா இவர்களும் இங்கே இருக்கிற ஒரு சராசரியான ஆணை போன்ற ஒருத்தராக தான் இருப்பாங்க. இங்கே இருக்கிற ஒரு சராசரியான எந்த அறிவும் இல்லாத, என்ன எந்த புரிதலும் இல்லாத ஒருத்தன் எப்படி நடந்துக்குவாங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இவர்களும் நடந்துக்குவாங்க. அதனால இவங்க கிட்டே இருந்து இந்த பெண்களுக்கு ஆதரவான ஒரு குரல் வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக கேட்குறேன், இங்கே பார்த்தீங்கன்னா காலங்காலமாகவே இந்த பாலியல் சுரண்டல்னு நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஆணாவது எந்த நடிகனாவது பெண்களுக்கு எதிராக வாய்ஸ் அவுட் பண்ணி கேட்டிருக்கீங்களா நீங்கள்? கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லை, இதே பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு சில நடிகைகள் இறந்தும் போயிருக்காங்க. அப்போ நடிகர் சங்கமே தன்னுடைய கடமையை தட்டி கழிச்சிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். உடனே என்ன பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் நடக்குதா, நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு உளவியல் கவுன்சிலிங் கொடுக்குறோம் அப்படி இப்படிலாம் அறிவிப்பாங்க. எத்தனை தடவை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கு வந்து சரிபாதி பெண்கள் வேலை பார்க்குறாங்க. உலகத்திலேயே மற்ற துறைகளை விட சினிமா துறையில் தான் பெண்களுக்கான பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த பாலியல் தொல்லையும் இங்கு தான் அதிகமாக இருக்குது. அப்போ இங்கே வந்து விசாகா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருக்கணுமா வேணாமா? நடிகர் சங்கத்தில் பெயரளவில் தான் இருக்குது. என்ன இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முறையோ இரண்டு முறையோ கூடுனதாக தான் சொல்கிறாங்களே தவிர அவங்களுடைய செயல்பாடுங்கிறது ஆக்டிவாக இல்லை. இது பார்த்தீங்கன்னா மீடியாவையும் மக்களையும் ஏமாற்றுவதற்கான ஒரு விஷயமா தான் அதையே பயன்படுத்துகிறாங்களே தவிர இவங்க உளப்பூர்வமாக எதுவும் செய்கிறதே கிடையாது.
இப்ப சினிமாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு பத்திரிகையாளராக உங்ககிட்ட அந்த கேள்வி நான் முன்வைக்கிறேன். இப்ப ஒரு பெண் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி தேடி போறாங்க, அவங்கள்ட்ட இது மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு டிமாண்ட் வைக்கப்படுது அப்படின்றப்ப அவங்க என்ன பண்ணணும் சார்?
இல்லை, அது வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அதை வந்து நம்ம அவங்களுக்கெல்லாம் சஜஸ்ட் பண்ண முடியாது.
இல்ல இது மாதிரி துன்புறுத்தல் உள்ளாகக்கூடிய பட்சம்
அதே நேரம் யா யாருக்குமே அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு என்பது உங்கள் திறமைக்காக கிடைக்கணும். உங்களுக்கு கிடைக்கிற வெற்றிங்கிறது உங்கள் உழைப்புக்காக கிடைக்கணும். அதுதான் சரியானது. அப்படி ஒரு வெற்றியை நீங்கள் அடைந்தாதான் நீங்கள் வந்து போய் தூங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களால் நிம்மதியாக தூங்க முடியும். நான் உழைச்சேன், நான் ஜெயிச்சேன் அப்படிங்கிற அந்த பெருமிதம் உங்களுக்கு இருக்கும். இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அதே மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒரு பெரிய படத்தில் கதாநாயகியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா இது என்னுடைய திறமைக்கு கிடைத்தது அப்படிங்கிற பெருமிதம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அந்த வாய்ப்பின் மூலமாக நீங்கள் எவ்வளவு பெரிய உச்சத்தை அடைந்தாலும் அதை நினச்சி உங்களால் எந்த காலத்திலையுமே சந்தோஷமாக இருக்க முடியாது. ஏன்னா இந்த வாய்ப்பும் வெற்றியும் வாழ்க்கையும் நான் என்னை இழந்ததால் கிடைத்தது அப்படிங்கிற அந்த விஷயம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா குத்தி கிழிச்சுக்கிட்டு இருக்கும்.
உணர்வு இருந்துகிட்டே இருக்கும்.
நான் பல நடிகைகள்கிட்ட நான் பேசியிருக்கேன், பல பேர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இதையெல்லாம் சொல்கிறேன். அதனால பெண்கள் வந்து அவர்கள் தான் தீர்மானிக்கணும், நாம் எப்படிப்பட்ட பெண்ணாக இருக்கணும், நாம் எப்படிப்பட்ட ஒரு நடிகையாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க தான் தீர்மானிக்கணும். அதே நேரம் உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, ஒருத்தன் வந்து உங்களை பாலியல் ரீதியாக அப்படி பண்றான் அப்படின்னா அவனை எதிர்ப்பதற்கும் கண்டிப்பதற்கும் நீங்கள் யாருக்காகவும் பயப்படக்கூடாது. ஏன்னா அப்படி நீங்க பண்ணாதான் அவன் இன்னொரு இடத்துல போய் பண்ண மாட்டான். நீங்க அதை வந்து உடன்படுறதுங்கிறது தனி கதை, நீங்கள் அதுக்கு உடன்படாம மௌனமாக கடந்து செல்வது இருக்குல்ல, அவனுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுத்துரும். நம்ம எத்தனை பேர் வேணாலும் கை வைக்கலாம், எவளுமே நம்மளை எய்த்து பேச மாட்டாங்கன்னு ஒருத்தன் நினைச்சிட்டான் அப்படின்னா ரோட்ல போற ஒரு பெண்ணையும் அவன் விட மாட்டான். அப்ப இப்படி ஒரு அயோக்கியன் உருவாகாமல் இருப்பதற்கு உங்களுடைய எதிர்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து உங்களை மட்டும் பாதுகாக்கல, மற்ற பெண்களையும் பாதுகாக்கிற ஒரு விஷயம் அது. அதுதான் நான் இங்கே வருகிற பெண்களுக்கு நான் சொல்றேன்.
இப்ப சினிமா நிறைய ஆக்டர் இருக்காங்க, நிறைய ஆக்ட்ரஸும் இருக்கிறாங்க. இந்த இவங்க கிட்ட இந்த ஹேபிட்டை வந்து நான் ரொம்ப ப்ளஸ் பாயிண்டா பார்க்குறேன். இவங்க வந்து பெண்கள் விஷயத்துல பொறுத்தவரைக்கும் ரொம்ப டிக்னிட்டியா நடந்துக்கிறாங்க. இதே மாதிரி இந்த நடிகை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்பாங்க, இது மாதிரி விஷயங்களே நடக்கக்கூடாது அப்படின்னு பேசுவாங்க அப்படின்ற மாதிரியான யாராச்சும் ஒருத்தர் உங்களால சொல்ல முடியுமா? அதுக்கு வாய்ப்பு
இல்லை, அந்த மாதிரியான நற்சான்றிதழை நம்ம யாருக்குமே கொடுக்க முடியாது. அதுதான் உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு நடிகர், இப்போ நான் ஒரு நடிகரை வந்து நான் பாராட்டணும்னு வச்சுங்களேன், அவர் வந்து நான் ஒரு பத்திரிகையாளனாக இருப்பதால் எங்கிட்ட அந்த முகத்தை காட்டுறாரு, புரியுதா இல்லையா? நான் அதை வச்சு இவருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட முடியாது. அவர் ஒரு நடிகையிடம் எப்படி காட்டுறாரு, என்ன நடந்துக்கிட்டாருங்கிறது எனக்கு தெரியாதுல்ல.
எப்படி நடந்துக்கிறாங்க
எல்லா நடிகையுமே நம்ம கிட்ட வந்து இவர் அப்படி பண்ணார், அவர் அப்படி பண்ணார்னு சொன்னது இல்லை. அதனால திரையுலக ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சீக்கிரம் நம்ம யாருக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். Not only திரையுலக ஆண்கள், பொதுவாகவே எல்லாருக்குமே அது பொருந்தும்.
எல்லா எல்லாமே
அது என்னை பற்றி வேணா நான் சொல்லலாம், ஏன்னா எனக்கு வேணா நான் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கலாமே தவிர இன்னொரு ஆணுக்கோ இன்னொரு பெண்ணுக்கோ நம்ம அந்த மாதிரி கொடுக்க முடியாது அப்படிங்கிறது.
இந்த கேஸ்ட் கவுச்சிங் அப்படின்ற பேர்ல பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதி குறிப்பா சினிமா துறையில எங்கேயுமே நடக்கக்கூடாதுன்றதுதான் உங்களுடைய பார்வையா இருக்கு.
நிச்சயமாக. ஏன்னா ஒரு வேலை வாய்ப்பு என்பது அவர்களுடைய திறமையின் அடிப்படையில் அதுதான் கொடுக்கணும்.
திறமை அடிப்படையில வரணும்,
அதை விட்டு நீ இப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுன்னு நான் உனக்கு ஒரு வேலை தர்றேன் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய நம்ம இழிவுபடுத்துகிற, நம்மை அவமானப்படுத்துகிற விஷயம் தானே. அதனால அந்த விஷயம் வந்து எந்த காலத்திலையும் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் பெண்கள், அதாவது சில வருடங்களுக்கு முன்பு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல நடிகைகளுக்கு தங்களுக்கு இது போன்ற ஒரு பாலியல் ரீதியான பல பல்வேறு இடங்களில் தொல்லைகளை சந்திச்சு அதை வெளியே காட்டிக்க முடியாமல் மனசுக்குள்ளேயே புழுங்கி போய் என்னை போன்ற சிலரிடம் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, அதுவும் சார் பத்திரிகையில எழுதிடாதீங்க சார், என் பேரை யார்ட்டையும் சொல்லிடு. இன்னொன்று ஆஃப் the ரெக்கார்டாக அவங்க சொல்லுவாங்க. ஆஃப் the ரெக்கார்டுங்கிறத நம்மை போன்ற ஊடகவியலாளர் எந்த இடத்துலையுமே கழுத்தை அறுத்தா கூட வெளியில சொல்லக்கூடாது.
நம்ம எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது.
ஸோ அந்த அறத்தை வந்து நம்ம பின்பற்றுகிறோங்கிற நம்பிக்கையில சொல்லியிருக்காங்க. அப்ப எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் அதை சொன்னதால் பார்த்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர் மனசுக்குள் ஒரு பாரமாக இருந்தது எங்கிட்ட இறக்கி வச்சுட்டேன் அப்படிங்கிற நிம்மதி அவங்களுக்கு இருக்குமே தவிர அவரை பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்த ஒருத்தவன் பார்த்தீங்கன்னா அதே நிம்மதியோட அதே வேலையை தான் அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்போ இவர்கள் வெளிப்படையாக இறங்கி ஃபைட் பண்ணும்போது தான் இது போன்ற ஆட்களை நம்ம அம்பலப்படுத்த முடியும். ஸோ அதனால இந்த காலத்து பெண்கள் இது போல் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கணும். அதுதான் நான் சொல்ல வருகிற விஷயம்.